சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு முகாம் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் பாளையங்கோட்டையில் உள்ள செயின்ட் ஜோசப் மெட்ரிக் பள்ளியில் ஒரு நாள் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் செல்வின் சாமுவேல் தலைமையேற்று விழா நோக்க உரை ஆற்றினார். வந்திருந்தவர்களை பள்ளி தலைமை ஆசிரியர் கலாவதி வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக கோட்ட வன அலுவலர் இளங்கோ கலந்து கொண்டு மரம் நட்டு பாதுகாப்பதின் அவசியம் குறித்து பேசினார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி இயற்பியல் துறை தலைவர் பேராசிரியர் சிவக்குமார் தொடக்க உரையாற்றினார். கருத்தரங்கில் பேராசிரியர் டாக்டர் செல்வின் சாமுவேல் சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறைக்கான வழிமுறைகள் குறித்த விளக்கம் அளித்தார். சங்கர் நகர் சங்கர் மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை திட்ட அலுவலர் கவிஞர் முனைவர் கோ கணபதி சுப்பிரமணியன் சூழலுக்கு உகந்த உணவு முறைகள் குறித்தும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி விலங்கியல் துறை பேராசிரியர் கொம்பையா வளங்குன்றா வளர்ச்சிக்கான இலக்குகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார்கள். முகாமில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியருக்கும் டிஷர்ட், தொப்பி, விழிப்புணர்வு கையேடு, பயிற்சி பெட்டகம் ஆகியவை வழங்கப்பட்டது.
ஹேபிட் வந்து நிறைய பெரிய மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அவங்க அந்த குப்பைகளெல்லாம் பாக்கெட்டில் வச்சுக்குவாங்க சிலர். அப்புறம் எங்கே குப்பை தொட்டி இருக்குதோ அந்த இடத்துல போய் குப்பை தொட்டியில் போடுவாங்க. நம்ம ஊரில் அப்படி இல்லை, குப்பை தொட்டி.
அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருந்தவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறையின் சார்பாக என்வாரன்மெண்ட் இல்லையா, தேசிய பசுமைப்படை மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு முகாம் தான் சொல்லணும். அந்த முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய காரணம், நமது சுற்றுச்சூழல் இப்போதைய காலத்தில் எவ்வாறு இருக்கிறது, இனி வருங்காலங்களில் எவ்வாறு இருக்கும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான், இளைய தலைமுறையினர் தான். காலையில் வந்தவுடனே காஃபி ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க, அதுலேயே சுற்றுச்சூழல் நல்லா தெரிஞ்சிச்சு இல்லையா? ஆரோக்கியமான உணவு. கடலை சாப்பிட்டீங்களா? முக்காப்பி குடிச்சிங்களா? இந்த மாதிரி உணவு வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப சுத்தமானது இல்லையா? எல்லாம் பீஸா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட அம்மாட்ட இந்த இயற்கை உணவுகள் வாங்கி சாப்பிட்டா நல்ல ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம் இல்லையா? இப்படிதான் நம்ம ஒரு சுற்றுச்சூழல்ல நம்ம இது மட்டும் இல்லை, அது அல்லாமல் என்னது, நல்ல சுத்தமான காற்று. சுத்தமான காற்று எங்கே கிடைக்கும்?
மரங்கள் எங்க இருக்கோ அந்த இடத்துல கிடைக்கும். இப்ப சிட்டில எல்லாம் மரங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துல எப்படி நடணுமோ, கொஞ்சம் இடம் இருந்தாலும் 4 செடி நடந்தாலும் அந்த 4 செடி இடத்துல 4 செடி நடக்கூடிய இடத்துல செடியை நட்டு பராமரிக்கணும். ஏன்னா நமக்கு வாழ்வுக்கு என்ன முக்கியம்? சுவாசம் இல்லையா? நல்ல சுவாச காற்று அது மரத்துல இருந்தா கிடைக்குது. அப்புறம் நீர், நீர் எங்க இருந்து கிடைக்குது? எங்க இருந்து?
ஆறுகள், குட்டை,
மழை இருந்து. சரி, நல்ல மழை பெய்யணும் என்ன வேணும்?
மரம்,
ட்ரீ வேணும். அப்ப எல்லா இடமும் ட்ரீ இருந்தாதான் மழை பெய்யும். மழை பெஞ்சாதான்
நீர் கிடைக்கும்.
நீர்நிலைகள் பெருகும். யார் தம்பி, யார் சொன்னா நீர்நிலைகள்? Very good. தம்பி பேரு ஜெரால். அவருக்கு ஒரு அப்ளாஸ் கொடுங்க. வெட்லேண்ட் எவ்வளவு தூரம் நல்லா இருக்கோ நீர்நிலைகள், நீர்நிலை வெட்லேண்ட் முக்கியமா. வெட்லேண்ட் நல்லா இருந்தா அந்த இடம் செழிப்பா இருக்கும். நீர்நிலைன்னா குளத்துலயும் தண்ணி நிறைய வரும். குளம்னா எப்படி லேக் எப்படி இருக்கும்? ஆழமா இருக்கும். நீர்நிலைகள்னா அங்க ஆழம் கிடையாது, ஒரு அடி 2 அடி தான் இருக்கும். ஃபுல்லா தண்ணி கிலோமீட்டர் கணக்கு அந்த ஏரியா ஃபுல்லாவே நீர் பரவி இருக்கனால அங்க பல்லுயிரின பெருக்கம் நிறைய இருக்கு. பல்லுயிர் பெருக்கம் நிறைய இருந்தா என்ன ஆகும்? பல்லுயிர் பெருக்கம் நிறைய இருந்தா அந்த இடத்துல செழிப்பா இருக்குன்னு அர்த்தம். செழிப்பா இருந்தா விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் நல்லா இருந்தா இந்தியா விவசாய நாடு தானே. இப்ப தானே கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சாஃப்ட்வேர் டெவலப் ஆகி மோர் தேன் 75% விவசாய நாடு தான். விவசாயத்துக்கு என்ன ஆதாரம்?
நீர்.
படை வீரராக மாறுவோம்.
நீர் ஆதாரங்களை பாதுகாப்போம். சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுவதை தடுக்க மரங்கள் அதிகமாக வளர்த்து மழை பெறுவோம். பாலித்தீன், பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்ப்போம். அதிகமான மரக்கன்றுகள் நட்டு கூடுதலான பறவைகள் தங்கும் வகையில் வசதி செய்து கொடுப்போம். அனைத்து வீடுகளிலும் மரங்கள் வளர்க்க முயற்சி செய்வோம்.
விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? சரி, எல்லாம் நம்ம பாடத்தில் உள்ளதுதான். ஆனால் இன்னொரு கோணத்தில் நாம் இதை பார்க்குறோம், இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறோம். இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து Department of Environment and Climate சேஞ்சோட nature camping program அதோட சேர்ந்து தான் நாம் நடத்துகிறோம். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து டாக்டர் கொம்பையா அவர்கள் சார் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி சங்கரன்கோயில், மேலநீலிதநல்லூர் சங்கரன்கோயில், அங்கே வந்து விலங்கியல் துறையில் வேலை பார்க்குறாங்க. விலங்கியல்னா என்ன படம்? சுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல பேராசிரியராக இருக்கிறாங்க.
வேலையில சந்திக்கிறேன். ரொம்ப டீச்சருக்கு ஒரு டாஸ்கான விஷயம் இல்லையா? டீச்சருக்கு எங்க எனக்கு நமக்கே டாஸ்க்கு, அதில் உங்களை உட்கார வைக்கிறது அதை விட டாஸ்க்கு. அதுல நம்ம சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இதுவரைக்கும் நமக்கு ஊக்கமாக இருக்கக்கூடியது. அவ்வளோ வாய்ப்பு கடல் போல கிடக்குது. நீங்க அங்க திரும்பினாலும் இங்க திரும்பினாலும் எல்லாமே படிச்சுக்கலாம். அப்ப எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும். ஸோ உங்கள்கிட்ட இருந்தே நாங்கள் டீச்சர்ஸ் நிறைய லேர்ன் பண்ணுவோம் இல்லையா? உங்கள்கிட்ட தான் நாங்கள் லேர்ன் பண்ணியிருப்போம். டீச்சர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி டீச்சர்ஸ் வந்து நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. ஈவன் டீச்சரோட பிஹேவியரை கூட நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. அப்படிதானப்பா? ஒரு டீச்சர் ரோல் மாடலாக எடுப்பீங்க. ஸோ அதுக்காகவே என்ன செஞ்சாங்க டீச்சர்ஸ் வீட்டில் அவங்க வீட்லேயும் சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க. அவங்களெல்லாம் வீட்டில் பார்த்துக்க சொல்லி ஏதோ ஏற்பாடு மாற்று ஏற்பாடு செஞ்சுட்டு இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, உங்களை தன்னோட சில்ட்ரன்ஸ்க்கும் மேலாக நினைச்சு இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சல்யூட் நம்ம கொடுத்துக்கணும்.